شمائل الرسول رسول.
فداك أبي وأمي يا رسول الله. في القلب زاد الحنين.
السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا: لقد خلقنا الإنسان في أحسن تقويم. وعن جابر رضي الله تعالى عنه أنه قال: دخل النبي صلى الله عليه وسلم مكة يوم الفتح وعليه عمامة سوداء. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபை நம் அனைவரையும் அவனை பற்றியும் அவனுடைய ஹபீபான முத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் நினைவு கூர்ந்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய முஹப்பத்தையும் பெருமானாருடைய முஹப்பத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். முதலில் நாம் இதற்கு அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்ய வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய உரையை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஒரு சிறிய கேள்வி. இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய நம் அனைவரும் நமக்கு நாமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, உங்களை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்? உங்களையே உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு நீங்க ஒரு சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கெல்லாம் அவங்கள பிடிக்கும், யாருக்கெல்லாம் அவங்களையே அவங்களுக்கு பிடிக்காது? சில பேர் இருப்பாங்க, தன்னை அழகுபடுத்துவது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெளிப்படையில நம்ம சொல்லிக்கலாம் என்னை எனக்கு பிடிக்காது அப்படின்னு. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தோம்னா அனைவரும் செல்ஃபோன் எடுத்து ஃபில்டர் போட்டு செல்ஃபி எடுத்து டிபியாக வைக்கிறோம். யாராவது ஒருத்தவங்க ஒரு நல்ல நல்ல ஒரு லொக்கேஷனுக்கு போயிட்டோம் அப்படின்னா நல்ல சீனரி இருக்குது, பேக்ரவுண்ட் நல்லா இருக்குது, ஃப்ரெண்டை கூப்பிட்டு தம்பி ஃபோட்டோ எடுப்பா, டிபி வைக்கணும், ஸ்டோரி போடணும், ஸ்டேட்டஸ் வைக்கணும். ஆக நம்மை அழகாக காட்டுவதை நாம் விரும்பி நாம் விரும்புகிறோம். எதற்காக? நம்மை பிறர் ரசிக்க வேண்டும். அது நமக்கு ஒரு பெருமை. நம்ம அழகாக இருக்கேன், என் தாடி அழகாக இருக்குது, என்னுடைய மீசை அழகாக இருக்குது. யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னப்பா தம்பி நல்லா க கலராகிட்டீங்க, கொஞ்சம் உடம்பெல்லாம் கொஞ்சம் குழந்து நல்ல ஜிம் பாடி மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்னா நமக்கு நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறதா இல்லையா? ஆக நம்ம அனைவரும் நம்மை நாமும் ரசிக்க வேண்டும், பிறரும் ரசிக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரசித்தான். அதே அல்லாஹ் என்ன ஆசைப்பட்டான்? அவனுடைய அடியார்கள் அனைவரும் ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அந்த ரசனையை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பதற்காக வேண்டித்தான் இது போன்ற மஜ்லிஸை ஏற்படுத்தி கொடுத்தான். நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரி மஜ்லிஸெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நான் மதரசாவுக்கு ஓதி ஓத வந்து சில வருடங்களாக தான் இந்த மாதிரி மஜ்லிஸுகள் கேள்விப்படுகிறேன். தமிழ்நாட்டில் குறிப்பாக பல இடங்கள் நடக்குது. அதில் நம்முடைய மதரசா ஒரு முக்கியமான இடம். இந்த மஜ்லிஸ் நாம் ஏற்படுத்துகிறோம். இதன் மூலமாக நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைகளையும் அவருடைய தாத்தையும் அறிவதன் மூலமாக பெருமானாரை நாம் பார்க்க வேண்டும் என்ற அந்த ஷவுக், ஒரு ஆர்வம் நம்மளே உண்டாகுது உண்டாகுது. நம்முடைய நண்பர்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து சொல்லுவாங்க, டேய் நான் இந்த இடத்துக்கு போனேன், சூப்பராக இருந்துச்சு தெரியுமா, நல்லா இருந்துச்சு, அங்கே எப்படி இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு. அதை கேட்ட உடனே நமக்கு என்ன வரும்? நமக்கு ஆசை வரும், நம்மளும் அங்கே போகணும், நம்மளும் அதை பார்க்கணும், அந்த ஆசை நமக்கு வரும். அதே போல பெருமானாருடைய அழகையும் அவருடைய தாத்துடைய சிஃபத்துகளையும் தன்மைகளையும் சஹாபாக்கள் வர்ணிப்பதை நாம் கேட்கும் பொழுது, நாம் படிக்கும் பொழுது நமக்கும் அந்த ஆர்வம் வரும், வர வேண்டும். அதுதான் உண்மையான முஃமினுடைய அடையாளமாக இருக்கிறது. ஆக அந்த முயற்சியிலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த நோக்கத்தை கபூல் செய்து நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய பெருமானாருடைய அன்பையும் பாசத்தையும் உள்ளத்தில் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா மலர வைத்து அதன் மூலமாக பெருமானாரை பார்க்க வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தை அதிகமாக நாம் மனசில் கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். அதில் முதன்மையான ஒன்று, பெருமானாரின் மீது அதிகமான மஹப்பத்துகளை வைத்து அதிகமான சலவாத்துகளை ஓத வேண்டும். நம்முடைய சர்க்கார் நாயகம் சொல்வதைப் போல சலவாத்தினுடைய மகிமை மிகப்பெரியது. அதை நாம் வாழ்க்கையில் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது நம்முடைய பாபுக்கு வரலாம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பெருமானாரினுடைய தலைப்பாகை. அமாமா என்றும் சொல்கிறார்கள், இமாமா என்றும் சொல்கிறார்கள். இந்த பாபில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஐந்து ஹதீசுகள் இருக்கிறது. அந்த ஹதீசுகளிலே வரக்கூடிய பெருமானாருடைய தலைப்பாகையை பற்றியுள்ள ஒரு விஷயம், பெருமானார் கருப்பு தலைப்பாகை அறி அணிந்தார்கள். முதல் ஹதீஸிலே வாலைஹி இமாமத்துன் சௌதா, அமாமத்துன் சௌதா, பெருமானார் கருப்பு த கருப்பு தலைப்பாகை அணிந்த நிலையிலே யௌமுல் ஃபத்ஹ் அன்னைக்கு மக்காவுக்கு வந்தாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ். அடுத்தபடியாக பெருமானார் மிம்பரிலே கருப்பு தலப்பாகை அணிந்து கொண்டு பயான் செய்வதை நான் பார்த்தேன் என்று ஒரு சஹாபி அறிவிக்கிறார்கள். அதே போல இந்த கருப்பு தலைப்பாகை அதனுடைய அதை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால், தலைப்பாகை என்று எடுத்துக்கொண்டாலே அது ஒரு கண்ணியம். சாதாரண தொப்பியை போடுவதை விட தலைப்பாகை கட்டும் பொழுது, தலப்பாகை கட்டும் பொழுது நமக்குள்ள ஒரு எந்தூசியாசம் அது கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்தோம்னா டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டு, ஷூ போட்டு, நல்லா வாட்செல்லாம் கட்டிட்டு நடந்து போகிறோம்னா நமக்குள்ளேயே ஒரு கெத்து வரும். அதே போல் தலப்பா என்பது குறிப்பாக முஸ்லீம்களில் ஆலிம்களான நம்முடைய ஒரு சொத்தாக இருக்கிறது. தலைப்பாகை நாம் கட்டும் பொழுது அதனுடைய கண்ணியம் நம் உள்ளத்திலே நாம் பார்க்க முடியும். நம் அனைவரும் ஏழு வருடம் ஓதி முடித்து சனதை பெறுகிறோம். அதற்கு என்ன சொல்வார்கள்? தலப்பாக்கட்டு. அதுக்கு பேர் சனது வாங்குவதற்கு பேர் என்ன? பொதுவான பேர் தஸ்தார் பந்தி, தலப்பாக்கட்டு. ஆக நம்முடைய வாழ்க்கையிலேயே நாம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகும் பொழுது, அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம நகரும் பொழுது தலப்பா என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. நம்மளை பலர் ஹலீஃபாக்களாக ஆகிறார்கள், தலப்பா கட்டி அவங்களை கண்ணியப்படுத்துவாங்க. நிக்காக்களுக்கு ப நிக்கா நிக்காக பார்த்தோம்னா தலப்பா கட்டுன்னு தனி ஒரு ஃபங்க்ஷனே வைப்பாங்க. இஸ்லாம் நம்ம மக்கள் மத்தியில் ஒரு ஒரு சமுதாயம் இருக்கிறது, தலப்பா கட்டுன்னு ஒரு தனி ஃபங்க்ஷன். அந்த மாப்பிள்ளைக்கு தலப்பா கட்டி கண்ணியப்படுத்துவாங்க. ஆக தலப்பாவுடைய அந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சுன்னத்தான ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ ஒரு கேள்வி, நம் குழப்பமான காலகட்டத்தில் இருக்கிறோம். பல குழப்பவாதிகள் நமக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? ரசூல்லா தொப்பி போட்டதை நீங்க பார்த்தீங்களா? ரசூல்லா தொப்பி போட்டாங்களா? ரசூல்லா தலப்பா தானே கட்டினாங்க, அப்ப நீங்க தலப்பா கட்டிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி சில மக்கள் நம்மை குழப்பதற்காக, மக்களை குழப்பதற்காக வேண்டி சமுதாயத்திலே குழப்பவாதிகள் திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய கேள்விக்கு வாதமாக பதிலாக நாம் என்ன சொல்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைப்பாகை கட்டினார்கள். சில சமயங்களிலே உள்ளே தொப்பி அணிந்து கட்டினார்கள். சில சமயங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பி அணியாமல் தலைப்பாகை மட்டும் கட்டினார்கள். ஆக ஹதீஸ்களில் நாம் பார்க்கும் பொழுது பெருமானார் தலைப்பாகைக்கு ஒரு முக்கிய ஒரு பங்கை கொடுத்திருக்கிறார்கள். பெருமானாருடைய அந்த தாத்தை நாம் கற்பனை செய்யும் பொழுது தலைப்பாகையுடன் தான் நாம் கற்பனை செய்ய முடியும் என்ற அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முறை சஹாபாக்களுக்கு மத்தியிலே தலைப்பாகையுடன் இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்களும் ஹலீஃபாக்களும் அனைவருமே தலைப்பாகையை தம் வாழ்க்கையிலே கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். அதில் நாம் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம நம்ம இந்த பாபிலே பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஹதீஸ் நூற்றி பதினேழு, அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அத்தம்ம சதல இமாமத்தஹு பைன கதிஃபைஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலப்பா கட்டினால் தலப்பா கட்டி நாடினால் தலைப்பாகையினுடைய அந்த துணியினுடைய ஒரு பகுதியை தன் தோள் புஜத்திலே தொங்க விடுவார்கள். நாம் பார்ப்போம், அதனுடைய ஒரு கற்பனை செய்து பார்க்கலாம். அந்த ஒரு தலைப்பாகையினுடைய ஒரு பகுதி இங்கே தொங்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கும். ஒரு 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 செகண்ட், ஒரு நொடி கண்ணை மூடிக்கொண்டு கற்பனை செய்து பாருங்கள். பெருமானாருடைய அந்த அழகையும், பெருமானாருடைய அந்த கண்ணியத்தையும், பெருமானார் மக்களுக்கு மத்தியிலே பேசக்கூடிய அதை நாம் பார்க்கக்கூடிய அந்த நிலைமையிலே நாம் எப்படி இருப்போம். இப்பொழுது கூட நம்முடைய சஜதாமார்கள் நம்மிடம் பேசும் பொழுது அவர்கள் அவர்களை நாம் பார்க்கும் பொழுது கூட நம் மனதிலே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது, ஒரு மகிழ்ச்சி, ஒரு விதமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் நம் மனசுல வருது. ஏன்னால் அவர்கள் பெருமானாருடைய அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளைகள், அவர்கள் அவருடைய வம்சத்தை வம்சத்தை சார்ந்தவர்கள். அவர்களை பார்க்கும் பொழுது கூட நம்முடைய மனதிலே ஒரு விதமான அன்பும் ஒரு ஒரு விதமான ஒரு பாசமும் ஒரு விதமான ஒரு உணர்ச்சியும் வருது என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கும்? சஹாபாக்கள் பெருமானாரை பார்ப்பதற்காக வேண்டியே தினமும் வருவார்கள். பெருமானாரை பார்த்தால் போதும் என்ற எண்ணத்திலே சஹாபாக்கள் அவர்கள் இருந்தார்கள். ஏனென்று சொன்னால் பெருமானாருடைய அந்த அன்பான நடைமுறையும் பாசமான அந்த வாழ்க்கையும் தான் சஹாபாக்களுக்கு நேர்வழி காட்டியது. நம்மு நமக்கும் இன்றும் நேர்வழி காட்டிக்கொண்டே இருக்கிறது. ஆக இந்த மஜ்லிஸின் மூலம் நாம் பல விஷயங்களை கற்றுக்கொண்டு நாம் எதை கற்றோமோ அதன்படி அமல் செய்வதற்கும் பிற சமுதாய மக்களுக்கு அதை எடுத்து கூறி அவர்களை அமல் செய்வ அமல் செய்ய வைப்ப வைப்பதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.